எமது மாகாணத்தில் உள்ள சேஃப் ஹோம்ஸ், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேஃப் ஹோம்ஸ் இருக்கிறது. அங்கு பல தேவைகள் இருக்கிறது. அது தொடர்பாக விவரமாக அமைச்சர் அவர்களுடன் நான் பேசுகிறேன். அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதற்குரிய வசதியை செய்து தர வேண்டும். அதே போல பொது சுகாதார வசதிகள், குறிப்பாக பாடசாலைகள், பெண்கள் வேலை செய்கின்ற அலுவலகங்களிலே பாடசாலை பெரும்பா குறிப்பாக மிக்ஸ் ஸ்கூல்ல ஆண் பெண் பாடசா பிள்ளைகள் படிக்கிற பாடசாலையிலே இந்த பிள்ளைகளுக்கான பேசிக் சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் செய்து கொடுக்கப்பட வேணும். அங்கு அவர்களுக்கு இப்போ ஒரு சானிட்டரி நப்கினை டிஸ்போஸ் பண்றதுக்கு கூட பாடசாலைகளில் அந்த வசதிகள் இல்லை, அலுவலகங்களிலே அந்த வசதி இல்லை. ஆகவே அமைச்சர் அவர்கள் கூடிய கவனம் நீங்கள் இதிலே செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பல்கலைக்கழகங்களில் பல்கலைக்கழக பாட்டத்து பாடத்திட்டத்திலே ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்களுடைய கற்கையுடன் கூடிய தொழில் முயற்சியாண்மை தொடர்பான கருத்திட்டம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேணும். பல்கலைக்கழகம் முடித்து வருகின்ற அனைவரும் அரசாங்க உத்தியோகத்துக்கு தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொழில் முயற்சியாண்மை தொடர்பான அறிவு மிகவும் குறைவாக காணப்படுகிறது. ஆகவே பல்கலைக்கழக கல்வியிலே இந்த விடயம் புகுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சிறுவர் விவகாரம் தொடர்பாக எங்களுடைய மாகாணத்திலே சிறுவர் நன்னடத்தை திணைக்களத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆளணி வெற்றிடங்கள் காணப்படுகிறது. இதில் சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தர்கள், ஏனைய சிறுவர் இல்லங்களை பராமரிக்கின்ற அலுவலர்கள் அடங்குகிறார்கள். அமைச்சர் அவர்கள் துரிதமாக இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பீர்கள் என நான் நம்புகிறேன். போதை வஸ்து, இப்போது சிறுவர்களும் இந்த போதை வஸ்துக்குள்ளுக்கு போயிருக்கிறார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே எங்களுடைய இந்த போதை வஸ்து பாவனையை தடுப்பதற்கான செயற்திட்டங்கள் பாடசாலை மட்டத்தில் இருந்து எடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ப்ரீ ஸ்கூல்ஸ் எங்களுடைய நாட்டில் முப்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ப்ரீ ஸ்கூல்ஸ் ஒரு ஆறாயிரம் பேர் தான் முறையான பயிற்சியை பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. Diploma in early childhood and childhood development and pre school education, இப்படியான ஒரு டிப்ளோமா கோர்ஸ் யாழ் பல்கலைக்கழகம், வவுனியா பல்கலைக்கழகம், மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தில் செய்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இதுக்கு ஒரு நிமிடம். இதற்கு உதவியாக ஒரு ஃபவுண்டேஷன், எஜுகேஷன் டெவலப்மெண்ட் கன்சோர்டியம் என்ற ஃபவுண்டேஷன் ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறார்கள் இந்த ப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு. நான் நினைக்கிறேன் இப்போது அவர்கள் மலையகத்திலும் அதை தொடங்குகிறார்கள், புத்தளத்திலே தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு டீச்சர் ட்ரைனிங்குக்கு அறுபதனாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அமைச்சினுடைய சிறுவர்கள் மற்றும் மகளிர் விவகாரம் தொடர்பாக உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி சுகாதாரத்துக்கோ கல்விக்கோ ஒதுக்கப்பட்ட நிதியை போல் இல்லாவிட்டாலும் கூட நான் நினைக்கின்றேன் இவ்வளவு மிகவும் நிறைய பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு செயற்படுவதற்கு அடுத்த முறை உங்களுக்கு நிச்சயமாக கூடிய நிதி இந்த அரசாங்கம் ஒதுக்கும் என்று நம்புகிறேன். ஆகவே மீண்டும் வல்லமை பெற்ற சமுதாயத்திற்கு வல்லமை உள்ள பெண்கள் எங்களுக்கு அவசியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.